Hi guys, welcome to trending Focus. என்னடா இது ஓப்பனிங்கே நம்ம செல்லக்குட்டி கையில் கப்போட கும்முன்னு நிற்கிதே அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ முழுக்க கும்முன்னு தான் இருக்க போது. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ கும்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னா டம்மி பீஸ் போட்டால் நல்லா இருக்குமா? அதான் சும்மா சின்ன திரை ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச rachitha Mahalakshmi. ரச rachitha Mahalakshmi செம்ம கும்முன்னு இருப்போம் அப்படின்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்த சுற்றி காட்டுச்சு. ஆனால் நம்ம ரசிகர்கள் செல்லத்தை தான் சுற்றி பார்த்துருக்காங்க, அந்த இடத்த யாருமே பார்க்கல. ஆமாங்க, இவ்வளோ கும்முன்னு ஒரு வீடியோ வெளியிட்டால் யாருங்க பின்னாடி இருக்க அந்த இடத்த பார்ப்பா? அதுவும் டாப்பாங்கில் தரமாக தெரியுது ரெண்டு மாம்பழமும். அட, இது மாம்பழத்தை விட பெருசாக தான் இருக்குது, என்ன தான் சுற்றி சுற்றி காட்டினாலும் டாப்பாங்கல்ல தரமாக தெரியுற அந்த ரெண்டு முயல் குட்டி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க மகாலட்சுமி ரசிகர்கள். அடுப்பங்கரையில் பால் பொங்கி வர்றதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் செல்லத்தை டாப்பாங்கல்ல பார்க்கும்போது அடடா செல்லத்தோட பாலே பொங்கி வருதே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நயன்தாரானா சும்மாவா, இப்போ வரைக்கும் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை இதனால தான் தக்க வச்சுக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் இந்த வீடியோவில் என்னை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. என்னை பற்றி சொல்லணும்னா என்னோடய லிப்பை வச்சே நான் ரொம்ப வருஷம் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோடய லிப்பு ரெட் வெல்வெட் கேக் மாதிரியே இருக்குன்னு ரசிகர்கள் ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த லிப்பை வச்சே ஓட்ட முடியாது, அடுத்து இன்னும் கொஞ்சம் கிளாமர் காட்டினா தான் இங்கே தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்றக்காக தான் இந்த ஃபோட்டோ ஷூட்டை வெளியிட்டிருக்கேன். நீங்களே பாருங்கள், லிப்பை வச்சே ஓட்ட முடியாது, இந்த மாதிரி அப்பப்போ மேங்கோ காட்டினா தான் ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சு நான் சும்மா முன்னழகு பின்னழகு எல்லாத்தையும் எடுப்பாக காட்டி ரசிகர்களை செம்ம ட்ரீட்டு கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது nivetha pethuraj அப்படின்றது நல்லாவே தெரியும். செல்லத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால் ரசிகர்கள் சில பேர் வரி வரியாக ஆரஞ்சு பழமாக இருக்க அந்த உதடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் அடா செல்லத்துக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்குது, அதை பார்க்காம விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி மேங்கோவை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஷோவில் செல்லத்தோட அக்கில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க போல், அந்த டஸ்கி அக்கில் பார்க்குறக்காகவே இதை கையில் கொடுத்து மாட்ட சொல்லியிருக்காங்க. நடிகை priya mani ஒரு டஸ்கி பியூட்டி அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த செல்லத்தோட கருத்த அக்கில் பார்க்கணுமா? இந்த கிளிப்பிங்ஸோட எண்டில் பாருங்கள் நண்பர்களே. ஆமாங்க, செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் போது நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, நானே என்னோடய ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி சூப்பராக அக்கில் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கையை தூக்கி கருத்த அக்கில் காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற அக்கிள் நடிகை priya Bhavani சங்கரோட அக்கிள். ஆமாங்க, அரிதாக கிடைக்கிற அக்கிள். ஏன்னா வர்ற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி வந்து ரசிகர்களுக்கு ஹோம்லியாக செம்ம லுக்கு கொடுக்குற நம்ம செல்லக்குட்டி அப்பப்போ டைட்டாக ட்ரெஸ்ஸாக போட்டு வந்து இந்த மாதிரி முயல் குட்டியை கூட காட்டி ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுத்துருக்கு. ஆனால் இந்த மாதிரி அக்கிள் காட்டுறது அரிது தான். நீங்களே பாருங்கள், செல்லம் கையை தூக்கும்போது அந்த சுருக்கம் விழுந்த அக்கிள் கிறக்கத்தை ஏற்படுத்துது. செல்லத்தோட கிளாமர் அவதாரத்துக்கு ரசிகர்கள் எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஏன்னா செல்லம் வந்து கொஞ்சம் வருஷம் ஆச்சு, இன்னி கொஞ்சம் கொஞ்சமாக கிளாமர் காட்ட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் காத்துட்ருக்காங்க. ஆமாங்க, எப்போ உங்கள் அக்கிள் தொப்புள் காயெல்லாம் பார்க்குறது அப்படின்னு ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த காலத்தில் சொல்லுவாங்க, என்னதான் வீடு பளபளன்னு வெளியே அடிச்சிருந்தாலும் அடுப்பாங்கிற கும்முருட்டாக தான் இருக்கும். அது மாதிரி தான் இருக்குது செல்லத்தோட அழகான அக்கிலும் கும்முருட்டாக சூப்பராக. மாளவிகா மோகனோட மாம்பழம் ரெண்டும் பெருசு, அதனால தான் அந்த செல்லத்துக்கு மேங்கோ மகனன் அப்படின்ற பேரே வந்துச்சு அப்படின்றது நம்ம ரசிகர்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அடுத்து என்னப்பா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், செல்லத்தோட உதடு சும்மா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. உதடு மட்டுமா சூப்பராக இருக்குது, இங்கே பாருங்கள் அக்கிலே அரை கிரவுண்டு இருக்கும் போல். சுருக்கம் விழுந்த அக்கில் நாக்காலவே அயன் பண்ணி விட நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்கிறோம். இளம் நடிகைகளோட அக்கில் மட்டும்தான் ரசிகர்கள் காட்டுவீங்களா? எங்களை மாதிரி ஐம்பது வயசை தாண்டினாலும் ஆன்ட்டி இல்லை செம்ம பியூட்டி அப்படின்னு இருக்க மாதிரி எங்களோட க்யூட்டான அக்கில் காட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரம்யா கிருஷ்ணன் ரொம்பவே கோவப்பட்டாங்க. ஸோ ரம்யா கிருஷ்ணனோட சூப்பரான கொழு கொழுன்னு இருக்க கும்முன்னு இருக்க அக்கில் தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்டுறோம். ஆமாங்க, செல்லத்தோட அக்கில் ஷேக்கிங்கை பார்த்தீங்களா? போதும் போதும், இதோட நிறுத்திக்குவோம். இதுக்கு மேலே அக்கிலை காட்டி வெறியேற்றினா நம்ம பசங்க ரொம்பவே வெறியாகி கடப்பாறையை பிடிச்சி கடகடன்னு ஆட்ட ஆரம்பிச்சிருவாங்க. செல்லம் போட்டிருக்க காஸ்டியூமை பார்த்தீங்கன்னா தொப்புளுக்கு ஏர் போகணும் அப்படின்றக்காகவே காத்தோட்டமாக இருக்கணுன்றக்காகவே அங்கே ஒரு கேப் விட்டுருக்கு. அந்த கேப்பில் தெரிகிற தொப்புள் அழகு அழகு. நண்பர்களே, வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய், டாட்டா.